வணக்கம். 10ஆம் வகுப்பு தமிழ் இலக்கணப் பகுதி தொகைநிலை தொடர்கள். தொகைநிலை தொடர்கள் 6 வகைப்படும். வேற்றுமைத் தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. வேற்றுமைத் தொகை. ஒரு தொடரில் வேற்றுமை உறுப்புகள் ஐ, ஆல், கு, இன், அது, கண் இவற்றில் ஏதேனும் ஒன்று மறைந்து வந்து பொருள் உணர்த்துவது வேற்றுமை தொகை எனப்படும். எடுத்துக்காட்டு, மதுரை சென்றார். இதனைத் தொடர்ந்து வினைத்தொகை. காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து நிற்க வினைப்பகுதியை தொடர்ந்து ஒரு பெயர் வந்து ஒரு சொல்லை போல் நடப்பது வினைத்தொகை எனப்படும். இதனை காலம் கடந்த பெயரெச்சம் என்றும் கூறுவர். எடுத்துக்காட்டு, வீசு தென்றல். இதனைத் தொடர்ந்து பண்புத்தொகை. நிறம், வடிவம், சுவை, அளவு முதலானவற்றை உணர்த்தும் பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையில் மை என்னும் பண்பு விகுதியும் ஆகிய, ஆன என்னும் பண்பு உறுப்புகளும் மறைந்து வருவது பண்புத்தொகை எனப்படும். எடுத்துக்காட்டு, செங்காந்தல், செம்மையாகிய காந்தல். இதனைத் தொடர்ந்து உவமைத்தொகை. உவமைக்கும் பொருளுக்கும் இடையில் உவம உருபு மறைந்து வருவது உவமைத்தொகை எனப்படும். எடுத்துக்காட்டு, மலர்க்கை, மலர் போன்ற கை. இதனைத் தொடர்ந்து உம்மைத்தொகை. இரு சொற்களுக்கும் இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது உம்மைத்தொகையாகும். உம்மைத்தொகை எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் என்னும் 4 அளவு பெயர்களை தொடர்ந்து வரும். எடுத்துக்காட்டு, அண்ணன், தம்பி. இதனைத் தொடர்ந்து அன்மொழித்தொகை. வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்களில் உருபுகளும் அவை அல்லாத வேறு சொற்களும் மறைந்து நின்று பொருள் தருவது அன்மொழித்தொகை எனப்படும். எடுத்துக்காட்டு, சிவப்பு சட்டை பேசினார். நன்றி.